அனைவருக்கும் வணக்கம். நாம் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்தவேதம் என்கிற அதி உன்னதமான மோட்ச சூத்திர நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே பிரகாசம் என்பது இருதயத்திலிருந்து உருவாகிறது. அந்த இருதயம் என்பது சிரசாகி ஆகாயத்தில் இருக்கிறது. உண்மையான பிரகாசம் அவரவர் உள்ளே இருந்தே வருகிறது. உயிரோடு இருக்கும் வரையில் மாத்திரமே பிரகாசம் என்பது இருக்கும். உயிரற்ற உடலுக்கு பிரகாசம் இல்லை. சூரியனிலிருந்து பிரகாசம் வருவது உண்மையாக இருந்தால் உயிரற்ற பிணத்திற்கும் சூரியன் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அது பிரகாசிக்கவில்லை. அப்படி என்றால் உண்மையான பிரகாசம் அவரவர் தலைக்குள்ளே இருந்துதான் வருகிறது என்கிற கருத்துக்களை ஞானபிதா சொல்லி கேட்டிருந்தோம். இன்றைய பதிவிலே அதன் தொடர்ச்சியாக மேலும் பல நுணுக்கங்களை பார்க்க இருக்கிறோம். இதனாலேதான் ஆகாசத்திலிருந்து சப்தம் உண்டாகிறது என்றும் ஆகாசத்தால் சப்தம் கேட்கப்படுகிறது என்றும் சொல்ல காரணம். அப்பொழுது ஆகாசமாயிருக்கின்ற சிரசு இல்லை என்றால் சப்தம் உண்டாகிறதற்கோ கேட்பதற்கோ முடிகிறதில்லை. தவிர நமக்கு கால், கை, கண், மூக்கு இத்தியாதிகள் இல்லை என்று வைத்துக் கொள்வோம். சிரசும் ஜீவனும் நாவும் உண்டு. அப்பொழுது நமக்கு சப்தம் உண்டாக்கலாம். சிரசு இல்லை என்றால் சப்தம் உண்டாக்க முடியுமோ? முடியாது. இங்கே ஞானபிதா சொல்ல வரக்கூடிய ஒரு கருத்து, நம்முடைய இந்த உலகிலே மூக்கிலே ஹீனம் ஏற்பட்டவர்களும் இருக்கிறார்கள், உடலிலே ஊனம் ஏற்பட்டவர்கள் இருக்கிறார்கள், பார்வை இல்லாதவர்கள், கை கால்கள் இல்லாதவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் சிரசு இல்லாமல் போய்விட்டால் உயிர் வாழ முடியாது. கைகளும் கால்களும் இல்லாதவர்களும் கூட வாழ்வதை நாம் பார்க்கிறோம். ஆனால் தலை இல்லாமல் யாரும் வாழ முடியாது. ஏனென்றால் தலைதான் சகலத்திற்கும் ஆதி. அங்கேதான் ஈஸ்வரனாகிய ஜீவனின் இருப்பிடம் இருக்கிறது. இதோ பாருங்கள், நம்முடைய கைகளை தட்டினால் சப்தம் உண்டாகிறது. அந்த சப்தம் உண்டாவதற்கு காரணம் என்ன? அது இரண்டு கைகளையும் ஒன்றோடு ஒன்று தட்டினதால் உண்டாயிற்று.
அது ஒரு காலும் கைகளை கொண்டு முடிகிறதில்லை. ஏனென்றால் நம்முடைய தலையை எடுத்துவிட்டால் பின்பு உடலின் மேல் கைகள் இருக்கிறதில்லையா? அப்போது கைகளை எடுக்கவும் தட்டவும் முடியுமா? முடியாது. அப்பொழுது எல்லா சக்தியும் எவ்விடத்தில் இருக்கின்றது? சிரசில். சிரசில்லையானால் ஆகாசம் என்றோ ஆதி என்றோ அந்தம் என்றோ யாதேனும் உண்டா? இல்லை. எல்லா அவஸ்தைகளும் உண்டாவது எவ்விடமிருந்து? அவனவனது சிரசிலிருந்து. நமக்கு பிரகாசிப்பது சிரசிலிருந்து என்பதற்கு மற்றொரு திருஷ்டாந்தம். இதோ இரண்டு அடுக்குள்ள ஒரு மெத்தை வீடு. அவைகளின் கீழ் அடுக்கிலே உள்ளே இரவில் ஒரு விளக்கை ஏற்றி வைத்து கதவுகளை மூடிவிட்டு மேல் அடுக்கிற்கு சென்று அங்குள்ள ஜன்னலின் வழியாக வெளியே பார்க்கும் போது கீழ் அடுக்கில் ஏற்றி வைத்திருக்கப்பட்ட விளக்கின் வெளிச்சத்தால் வெளியில் உள்ள எவையேனும் காணுவதற்கு முடியுமா? முடியாது. ஏன்? அந்த வீட்டினது கீழடுக்கில் தான் பிரகாசம் இருக்கிறது. அதன் கதவு மூடப்பட்டிருப்பதால் தான் வெளியிலே இருக்கும் பொருட்களை காண முடியவில்லை. இதே பிரகாரம் தானே நமது இந்த ஜடத்தை இரண்டடுக்குள்ள ஒரு மெத்தை வீடாக ஒப்பிடலாம். அதாவது கழுத்திற்கு கீழே கீழடுக்கு, மேலே மேலடுக்கு. கழுத்தின் கீழே உள்ள கீழடுக்கில் உள்ளிலிருந்து பிரகாச வஸ்து இருக்கிறது என்றால் கழுத்திற்கு மேல் உள்ள மேலடுக்கிலிருந்து வெளியே பார்க்கும் போது பிரகாசத்தை காண முடியுமா? காண முடியாது. அது எதனால்? பிரகாசமானது கீழடுக்கினுள் இருந்ததால். அப்போது நமக்கு எவ்விடமிருந்து பிரகாசிக்கிறது என்று தெரிகிறது? கழுத்திற்கு மேலே உள்ள மேல் அடுக்கிலிருந்து. அல்லாமல் இதோ இந்த வீட்டிற்குள் வாசற்படிக்கு நேரே ஒரு விளக்கு ஏற்றி வைத்து கதவை மூடினால் வெளியில் எப்படி இருக்கும்? இருட்டாயிருக்கும். கதவை திறந்தாலோ வெளிச்சமாயிருக்கும். அப்பொழுது எவ்விடமிருந்து வெளிச்சம் உண்டாகிறது? உள்ளில் இருக்கும் விளக்கிலிருந்து. அது வெளியில் எப்படி பிரகாசிக்கிறது? வாசற்படிக்கு நேரே விளக்கிலிருந்து எரிந்து கொண்டிருக்கின்ற அக்னியினது சக்திக்கு அனுசரித்து வெளியிலே பிரகாசிக்கின்றது. அந்த விளக்கில் எண்ணெயும் திரியும் அக்னியும் இல்லாவிட்டால் பிரகாசிக்குமோ? இல்லை. ஆனால் அந்த விளக்கின் கீழ்த்தட்டிலிருந்தோ மேல்தட்டிலிருந்தோ பிரகாசிக்கின்றது. மேல்தட்டிலிருந்துதான். அதே பிரகாரம்தான் இந்த ஜடத்தை ஒரு விளக்கிற்கு ஒப்பிடலாம். இந்த ஜடமாய் இருக்கின்ற விளக்கில் கர்மமாய் வாயுவாய் இருக்கின்ற ஸ்தலத்தை நிறைத்து அதில் மனசாகிற திரியை போட்டு ஆத்மாவாகிற தீபம் எரிந்து கொண்டிருக்கும் போது இந்த காணுகின்ற உலகம் பிரகாசமாக தோன்றுகிறது. தவிர எந்த பிரகாசம் முன் சொன்ன விளக்கினுடைய மேல்தட்டிலிருந்து எரிந்து பிரகாசிக்கின்றதோ அந்த பிரகாரமே இந்த ஜடமாய் இருக்கிற விளக்கினுடைய மேல்தட்டிலிருந்துதான் பிரகாசிக்கிறது. மேல்தட்டில் எவ்விடம் இருந்து பிரகாசிக்கிறது என்றால் அது புருவ மத்தியத்திலிருந்து. காரணம், சிவனை விருப்பாக்ஷன் என்றும் தில்லோச்சனன் என்றும் சொல்லுகிறார்கள். சிவனுடைய ரூபத்தை சங்கற்பித்து படங்கள் எழுதப்பட்டு காண்கிறதுண்டு. அந்த படங்களை பார்க்கும் போது அதற்கு மூன்று கண்கள் உண்டு. அவைகளில் ஒரு கண் நெருப்பு கண் என்று சொல்லுகின்றோம். ஆனால் அந்த சிவன் யார் என்றால் ஜீவனாகும்.
அந்த ஜீவனாய் இருக்கின்ற சிவனுக்கு மூன்று கண்கள் உண்டு. அதாவது இடகலை, பிங்கலை, சுழுமுனை. இதில் இடகலை, பிங்கலை சந்திரன் சூரியர்களாம். சுஷும்னா என்பது அக்னியும் ஆகின்றது. இதனாலே தான் சிவனுக்கு மூன்று கண்கள். அவைகளில் ஒன்று அக்னி நேத்திரம் என்றும் அது புருவ மத்தியத்தில் என்றும் சொல்லப்படுகிறது. அப்பொழுது புருவ மத்தியத்தில் என்று சொல்லப்படுகின்ற சுஷும்னா அக்னி நேத்திரம் என்று வெளிப்படுகிறது. அதை அனுசரித்துத்தான் முன் சொன்ன படத்திலும் புருவ மத்தியத்தில் அக்னி நேத்திரம் எழுதியிருக்க காரணம். அப்பொழுது அந்த புருவ மத்தியத்தில் அக்னி இல்லையானால் பிரகாசிக்கிறதுக்கு இடமுண்டோ? இல்லை. அப்பொழுது நம்மில் எவ்விடமிருந்து பிரகாசிக்கிறது? புருவ மத்தியத்தில் இருக்கின்ற சுஷும்னாவான அக்னி நேத்திரத்திலே இருந்து. அதைத்தான் இருதயம் என்று சொல்லுவது. இவ்விதத்தில் தன்னில் ஆகாச மத்தியாய், இருதயமாய், அக்னியாய், சுஷும்னாவாய் இருக்கின்ற புருவ மத்தியத்தில் இருந்துதான் பிரகாசிக்கின்றது. இப்படி ஞானபிதா வர்ணிக்கிறார். நம்முடைய வீடுகளிலே அன்றைய நம்முடைய முன்னோர்கள் ஒரு விளக்கை வடிவமைத்து கொடுத்தார்கள். இந்த விளக்கிற்கு குத்து விளக்கு என்று பெயர். அந்த குத்து விளக்கிலே மூன்று நிலைகள் இருக்கின்றன. கீழே அகன்றிருக்கக்கூடிய பாதம், அதன் பிறகு தண்டு, அதற்கு மேலே தலைப்பகுதியாகிய மேலாம் பகுதி. அங்கே ஐந்து திரிகளை போட்டு விளக்கெரிக்கக்கூடிய தத்துவம். இந்த ஐந்து திரிகள் ஐந்து புலன்களுடைய பிரகாசத்தை குறிக்கிறது. இந்த விளக்கிலே மேல் பாகத்திலே திரி போட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றும்படியாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய உடலுக்குள்ளே இப்படித்தான் பிரகாசம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு விட்ட நம்முடைய முன்னோர்கள் உள்ளே இருக்கக்கூடிய பிரகாசத்தின் தத்துவத்தை புரியப்படுத்தும் விதமாக குத்து விளக்கை உருவாக்கினார்கள். தமிழர்களின் அறிவு மேலானது. தாங்கள் பயன்படுத்தக்கூடிய விளக்கிலே கூட ஆத்ம தத்துவத்தை பொதிந்து கொடுத்திருந்த நம்முடைய முன்னோர்களின் அறிவு போற்றுதற்குரியது, பாராட்டுதற்குரியது. இங்கே சந்திரகலை சூரியகலையை பற்றி ஞானபிதா சொல்லுகிறார். இடகலை பிங்கலை என்று சொல்லப்பட்ட இந்த இரண்டு கலைகள் மூலமாக உடல் முழுவதற்குமான மின்சாரம் கடத்தப்படுகிறது. இதை நாம் பற்பல பதிவுகளிலே பேசியிருக்கிறோம். புருவ மத்தியம் என்று அழைக்கப்பட்ட இடத்திலே இருந்து அக்னி நேத்திரம் என்று சொல்லப்பட்ட சுஷும்னா நாடி, சுழுமுனை நாடியிலே இருந்து சந்திரகலை சூரியகலை என்கிற இரண்டாக உடலின் இரண்டு பாகங்களுக்குள்ளே நெருப்பு சக்தி என்பது பரவுகிறது. இந்த நெருப்பு சக்தி எழுபத்து இரண்டாயிரம் நாடிகளிலே சஞ்சரிக்கிறது. இந்த நெருப்பு சக்தி உடல் முழுவதும் சஞ்சரிக்கக்கூடிய எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகள் காரணமாகவே நம் உடலிலே தலை முதல் பாதம் வரையிலும் எங்கு தொட்டாலும் சூடு என்பது இருக்கிறது. இந்த சூடு என்பதை கடத்தி செல்லக்கூடிய காரணியாக கண்களுக்கு தெரியாத எழுபத்தி ஈராயிரம் நாடிகள் இருக்கின்றன. இந்த எழுபத்தி ஈராயிரம் நாடிகளும் சந்திரகலை மற்றும் சூரியகலையினுடைய அடிப்படையிலே இயங்குகின்றன. சந்திரனுக்கு முப்பத்தாறு ஆயிரமும் சூரியனுக்கு முப்பத்தாறு ஆயிரமாக மொத்தம் எழுபத்தி ஈராயிரம் நாடிகள் வழியாக பிராணசக்தி சஞ்சரிக்கிறது, அதாவது பிரகாசம் சஞ்சரிக்கிறது.
நாம் வீடுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய மின்சாரத்தை பார்த்திருக்கிறோம். மின்சாரம் உற்பத்தி செய்யக்கூடிய உற்பத்தி நிலையத்திலிருந்து மின்சாரம் என்பது கம்பிகள் வழியாக ஒவ்வொரு ஊரிலும் இருக்கக்கூடிய மின் பகிர்மான நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. மின் பகிர்மான நிலையங்களிலிருந்து அந்த ஊருக்கு தேவையான பகுதிகளுக்கு மின்சாரம் பிரித்து அனுப்பப்படுகிறது. பிரித்து அனுப்பப்பட்ட மின்சாரம் என்பது அந்தந்த தெருவுக்கு மின்மாற்றிகள் மூலமாக அதன் மின் அழுத்தம் குறைக்கப்பட்டு வீட்டிற்கு தேவையான அளவிற்கு கட்டுப்படுத்தி வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. வீடுகளிலே எல்லா மின்சாரத்தையும் தொகுத்து தரக்கூடிய ஒரு பெட்டி இருக்கிறது. அந்த பெட்டிக்கு கண்ட்ரோல் பேனல் என்று பெயர். அங்கிருந்து வீட்டிற்குள்ளே முழுவதுமாக கம்பிகள் மூலமாக மின்சாரம் எடுத்துச் செல்லப்பட்டு அதை இயக்கக்கூடிய பொத்தான்கள் மூலமாக தேவைப்பட்ட போது பயன்படுத்தக்கூடிய நிலை இருக்கிறது. இதேதான் மனித உடலுக்குள்ளே நடந்து கொண்டிருக்கிறது. தலைக்குள்ளே உற்பத்தி செய்யப்பட்ட மின்சாரம் என்பது மின் நிலையமாக இருக்கக்கூடிய புருவ மத்தியத்திற்கு வந்து அங்கிருந்து கம்பிகள் வழியாக உடல் முழுவதும் செலுத்தி வைக்கப்படுகிறது. இப்படி செலுத்தி வைக்கப்பட்ட மின்சாரம் தான் உடல் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எப்படி பார்த்தாலும் மின்சாரம், நெருப்பு, அக்னி, பிராணசக்தி என்று சொல்லப்பட்ட எல்லாமே தலைக்குள்ளே இருந்துதான் வந்து கொண்டிருக்கிறது என்பது இங்கே தெளிவாக புரிகிறது. தலை இல்லாவிட்டால் எதுவுமே இல்லை. தலையே சகலத்திற்கும் தலைமையாக இருக்கிறது. அது காரணமாகவே தலையை தலைமை என்பதை குறிக்கும் விதமாக தலை என்று சொன்னார்கள். சிரஸ் என்று சொன்னதற்கும் காரணம் அதுதான். சிரஸ் என்பது சமஸ்கிருத சொல், தலை என்பது தமிழ் சொல். தலைமை தாங்கக்கூடியது, உடல் முழுவதும் இயங்கக்கூடிய மின்சார இயக்கத்தை தலைமை தாங்கி நடத்தக்கூடியது என்கிறதை புரிய வைக்கும் விதமாகவே தலை என்று சொல்லப்பட்டது. அருமை சகோதர சகோதரிகளே, சித்தவேதத்தின் இரண்டாவது அத்தியாயம் இப்போது நிறைவு பெறுகிறது. அடுத்த பதிவிலே சித்தவேதத்தின் மூன்றாவது அத்தியாயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.